அம்மா
ஐயா தாதிகா
நந்தவனோ நானும் சென்று நறுமலர் பறித்து வந்து அம்மா நந்தவனோ நானும் சென்று நறுமலர் பறித்து வந்து உகவனோ நானும் சென்று புதுமலர் எடுத்து வந்து
அம்மா
பொன்னான உங்கள் பாதம் போற்றின.
ஐயா தாதிகா தாதிகா அம்மா
அங்கே தருணோ தருணம் அம்மாவே, என் அம்மாவே உன் பாதம் தருணம் அம்மாவே.
சுகமாக நீ வாழ்த்துருமம்மா. வாழுங்கள் வாழுங்கள்.
நாங்க மல்லிகையோ மலர் கொண்டு மலரடி நான் பணிந்த தருணம்
ஆமா ஆமா,
அம்மா தருணம். அங்கே தருணம் தருணம் அம்மாவே, என் அம்மாவே உன் பாதம் தருணம் அம்மாவே.
சுகமாக வாழ்த்துருங்கம்மா.
அம்மா பாரிஜாத
ஐயா தாதிகா சுகமாக வாழுங்கள்.
அம்மா மலரடித்து உங்க பாதமதி அம்மா போற்றி செய்த
அப்படியே ஆகட்டும்மா.
நாங்க என்று சுகம்மா வாழ
அம்மா இதோ நந்தவனம் சென்று மலர்களை பறித்து வந்து பன்னீரால் உங்களுடைய பாதத்தை கழுவி எங்களுடைய பட்டாடையினால் உங்களுடைய பாதத்தை துடைத்து கொண்டு வந்த மலர்களை உங்களுடைய பாதத்தில் சமர்ப்பணித்து இந்த 1000 தாதிமார்களும் உங்களுடைய பாதத்தை பணிந்தோம் அம்மா.
ஆ. அம்மா
என்னுடைய பாதத்தை நீங்க பணிந்ததால நீங்க சுகமாக நீங்க வாழ்ந்திருக்கணும். இந்த தேடாத தென்மதுரையில நீங்க சுகமாக வாழ்ந்திருந்தாலும் என்னுடைய தந்தையார் பாண்டி மன்னன் அது சீக்கிரமாக நம்மளை எல்லாத்தையும் அழைத்திருக்கிறார்கள்.
அப்படியா?
ஆனா அவங்க
ஆமா, அப்பா கூப்பிட்டு இருக்கிறாங்கன்னா என்னவா இருக்கும்?
என்னன்னு தெரியல.
நாடாளும் மன்னன் காரணம் இல்லாம ஆரையுமே கூப்பிட மாட்டாரு.
ஆமா, கூப்பிட மாட்டாரு.
அங்க சென்று பார்த்தா தந்தையார் எதுக்கு அழைத்தார் என்று அப்பாவை கேட்டு தெரிஞ்சுக்கலாம்.
பார்க்கலாமல்ல? புறப்படலாம்.
வாருங்கள் போகலாம்.
தந்தையே, அப்பா, ஐயா, ஐயா, தந்தையே,
அதானே கேட்டேன்.
அப்பா,
தாதிமார்களா,
என் பெற்ற தந்தையே, பேசக்கூடாத. ஐயா,
கட்டுப்பட்டு தான் போகணுமா நாங்க வெளியில இல்ல எப்படி?
போனவள
கட்டுப்பட்டு தான் நான் போகணுமா இல்ல எப்படின்னு கேக்குறேன்.
ஏய், பாத்து நிதானமா.
அப்பா
கை கால உடைச்சு விடாத.
என்னது?
வணக்கம்.
ஏய், பாத்து நிதானமா.
கவனித்துக் கொள்கிறேன்.
ஐயானுக்கு மல்லிகை மலர் கொண்டு
மலரடி போற்றி செய்தோம்.
ஐயானுக்கு பாதம் போட்டு செய்வான். ஐயா மல்லிகை மலர் கொண்டு எனக்கு மலர் பாதம்
நல்லா நல்லா வாழ்ந்திருப்பீர்கள்.
அப்பா,
அல்லி,
என்ன நச்சியா
பார்ப்போம் பார்ப்போம்.
வீசு வீசு.
ஏ கொண்டு விடாத. ஏய் உதவுல பிடிக்கிற.
ஏய், என் தந்தை யாரே?
ஆகட்டும் ஆகட்டும், கவனித்துக் கொள்கிறேன்.
ஐயா உங்கள் பாதமே செய்யணும் ஐயா.
தாய்மார்களா,
அப்பா,
பாத்தினேன் மலர் சாட்டினேன்.
அரசு
இந்த
நாளைக்கு வேணும்.
இந்த சாதாரண தன்னை
கவனமா
என்ன காய் என்ன வாங்க.
என்னப்பா எரியுது?
ஓய்,
எரியுது.
வாங்க வாங்க.
ஐயோ, நான் எதுவும் பண்ணல, நான் எதுவுமே பண்ணல.
இத்தனை காரணமே நீதான்.
ஆமா.
இல்ல, ஒரு மன்னனிடம் எப்படி நடந்து கொள்வது சற்று பயம் இல்லையா நெஞ்சில?
நான் நல்லா தானே காலை பிடிச்சேன்.
என்ன நல்லா
ஐயோ வலி.
மகாராஜா,
ஆமா, எதுக்காக எங்களை அடிக்கிறீங்க அப்படி?
வலிக்கல வலிக்கல.
எதுக்கு அடிக்கிறியா? ஒருத்தர் காலை பிடிச்சி திருவுறான், ஒருத்தி களத்தை பிடிச்சி நசுக்கிறான், கைய பிடிச்சி முறிக்கிறான்.
கழுத்து விளையாட்டா. நான் போகும்போது மாவு கட்டி போட்டுட்டு போக்கா. இல்ல அரசு, எங்களுடைய தாய் தந்தை இருந்தா எங்க தாய் தந்தை கிட்ட நாங்க விளையாட மாட்டோமா?
சொல்லு.
அதே போலதான் உங்ககிட்ட எப்படி விளையாண்டுட்டோம்.
இதுதான் விளையாடுறதா?
நாங்க சின்னம் சிறு வயதிலிருந்து நாங்க யாரோட வளர்ந்து வரோம்?
என்னிடம்?
உங்களிடம் தானே.
ஆமா.
எங்க தாய் தந்தை இருப்பதோட உங்களிடம் தானே அதிகமா இருக்கிறோம். அதனால உங்களோட ஒரு சிறிய விளையாட்டு விளையாண்டு பார்க்கலாம்னு விளையாண்டோம்.
அத்தானே சிறிய விளையாட்டு.
ஆமா,
வாங்க. வா வா.
நானா கூப்பிடுறாரு போ.
என்ன நானா? என்ன நானா? என்ன நானா?
ஐயோ அண்ணா, போட்டு அருவாமனை எடுத்து போட்டு
என்ன நானா?
அருவாமனை எடுத்து போட்டு அறுத்துட்டாங்க.
என்னோட பயம் இல்ல.
பொறுமையா இருங்க, அவசரப்படாதீங்க.
நீங்க உக்காருங்கப்பா,
என்ன
உக்காருங்கப்பா.
அப்படி சொல்லு.
அப்பா, மல்லிகை முல்லைக உங்க மந்தாரம் என்று சொல்லக்கூடிய இந்த வாசனாதி மலரெல்லாம் கொண்டு வந்து உங்கள் பாதத்தை நாங்கள் 1000 தாதிமாரோட பாதத்தை பணிந்தோம் தந்தையே.
வாடவா சொல்லுமா. அப்படியா?
ஆமா.
என் பார்த்த மனிதர்களா?
தந்தையே,
என்ன என்ன சொல்லு.
நாங்க 1000 தாதி பெண்களும் நாங்களும் பாதத்தை பணிந்தோம் என்று சொல்ல வந்தேன்.
அப்படியா? சரி சரி.
ஆமா தந்தையே.
அல்லி தாதிமார்களா, அனைவட்டு பெண்களும் என் பார்த்த மனிதர்கள் அல்லவா?
ஆமா.
நமதுடைய மதுரை மாநகரத்திலே எந்த ஒரு குறைபாடும் இல்லாமல் சீரு சிறப்புடனே சுகத்தோடு அனைவட்டு பெண்களும் என்ன அப்படி ஆடிட்டே
போடு போடு போடு.
வானா வந்துருமா.
அடி அடி திசை மாறி போயிடுச்சுப்பா.
ஐயோ அப்படியா?
சரி வேண்டாம் வேண்டாம் விடுங்க.
பொறுமையா இருங்க.
பாவம்.
ஆமா, பிச்சு விடுவாமா, தோலை கழட்டி விடுவேன். அளவற்ற பெண்களும் சீரும் சிறப்புடன் எந்த ஒரு குறைபாடும் இல்லாமல் சுகத்தோடு வாழ்ந்திருப்பீர்கள்.
தந்தையே, நீங்கள் கொடுத்த ஆசீர்வாதமோ இந்த இறைவன் கொடுத்த ஆசீர்வாதமாக இருக்கட்டும் தந்தையே. ஆனா இருந்தாலும் நாங்க காலையில் எழுந்த உடனே குளித்து நீராடி விட்டு நந்தவனம் சென்று நல் மலரை கொண்டு வந்து உங்கள் பாதத்தை பணிவது எங்களுக்கு தினந்தோறும் வழக்கம். ஆனா உங்களிடம் ஒரு வார்த்தை கேட்கலாமா?
ஏடி, ஒரு நாளைக்கு தான் கூத்து கொடுத்துருக்காங்க, என்ன ஒரு வாரத்துக்கு கேக்குறேங்கிறா?
ஓய்,
இந்த மாத்தி முடிச்சிருக்குது.
ஒரு வார்த்தைன்னு சொல்றாடி அவ.
ஒரு வார்த்தை, ஒரு வார்த்தை எனக்கு ஒரு வாரம் மாதிரி.
ஒரு வார்த்தைகள்ல அப்புறம் ஏன் போட்டு சாத்த மாட்டாங்க? ஏன் சாத்த மாட்டாங்க?
என்னம்மா கேக்குற?
கேட்கட்டும்ல?
கேளுங்கம்மா.
வாங்க.
கேளு.
ஐயா,
என்னப்பா காரணம்? என்ன அள்ளி சொல்றமா? சரி சரி, என்ன என்ன அப்பா அப்பா ஐயா, எனக்கு அரமனையா இருந்த
அப்பா எனக்கு சேவைய
ராணியம்மா,
அப்பா எனக்கு சேவை என்ன சொல்றமா? ஐயா, எனக்கு தந்தையா நீங்கள் சொல்ல வேண்டும்.
கண்ணா அல்லி,
நாங்களும் அரண்மனை இருந்த பெண்களை எங்களை தாதிமார் விட்டு அதி சீக்கிரமாக அழைத்த காரணம் என்னப்பா? என்ன காரணம்?
உங்களை அனைவற்றை பற்றியும்
ஆமா,
ஆமாமா,
எதற்காக அழைத்து ஏது விஷயம் இதையெல்லாம் சொன்னா நீங்க ஆனந்த சந்தோஷம் அடைவீர்கள்.
என்ன காரணம்?
ஐயோ அப்படியா?
ஆமா.
அப்படி என்ன செய்தியா இருக்கும்?